அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Deepika, consultant oral medicine and radiology specialist, Deep Smile Dental Clinic. இன்றைக்கி நம்ம கேவிட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் கேவிட்டிஸை நம்ம எப்படியெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணலாங்கிறத பார்த்துக்கலாம். கேவிட்டிஸ் மெயினாக வர்றதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள், அது எந்த விதமான உணவுகளாக இருந்தாலும் சரி, ஸ்வீட், பிஸ்கெட்ஸ், சிப்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற நார்மல் வெள்ளை சாதம், ஸோ எல்லாமே கேவிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ண தான் செய்யும். அதை எப்படி நம்ம தவிர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பல்லை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ நீங்கள் மார்னிங் அண்ட் நைட்டு ரெண்டு தடவையும் ப்ரஷ் பண்ணணும். அண்ட் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டில் ஃப்ளாஸிங்கும் பண்ணணும். ஃப்ளாஸிங்கிறது என்னதுன்னா, பல்க்கு நடுவில் போய் சாப்பாடு சிக்கிக்கிறது வந்து பொதுவாக எல்லோரும் டூத் பிக்கை வச்சு ரிமூவ் பண்ணுவோம். பட் அந்த மாதிரி பண்ணாமல் இப்போ ஒரு த்ரெட்டாகவே அவைலபிளாக இருக்குது ஃபார்மசியில். நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அது வந்து த்ரெட்டை நீங்கள் எந்த பல்க்கு நடுவில் சாப்பாடு மாட்டியிருக்கோ அதுக்குள்ளே விட்டு அது வந்து நீங்கள் அவுட்வேர்ட்ஸ் அண்ட் இன்வர்ட்ஸ் மோஷனில் மூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்லி ஸ்டக்காக இருக்கிற சாப்பாடு வந்து வெளியே வந்துடும். அதை நீங்கள் மவுத் ரின்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அண்டு கேவிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எதனால வருதுன்னா, சாப்பாடு ரொம்ப நேரமாக அங்கே தங்கிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்னா, நம்ம வாயில் ஜென்ரலாகவே பாக்டீரியா இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் அது நார்மலாக இருக்கும். பட் அது வந்து எப்போ ஹார்ம்ஃபுல்லாக மாறுங்கிறது தான் முக்கியம். ஸோ ஹார்ம்ஃபுல்லாக எப்போ மாறும்னா, உள்ள பல்ல நிறைய நேரமாக சாப்பாடு ஒரு இடத்துல தங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது சாப்பிட அது அந்த இடத்துல நிறைய மல்டிப்ளை ஆகி வரும். அது நிறைய மல்டிப்ளை ஆகி அதை அந்த சாப்பாட்டை டீகம்போஸ் பண்ண பண்ண இந்த பாக்டீரியாஸ் என்ன பண்ணணும்னா ஆசிடை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஆசிட்னால உங்கள் இனாமல் கரைஞ்சி போகுது. ஸோ பேசிக்காக உங்கள் இனாமல் வந்து ஆசிட் மூலியமாக கரைய கரைய தான் உங்களுக்கு கேவிட்டிங்கிற ஒரு ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே அங்கே பாக்டீரியாஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அது நிறைய ப்ராக்ரெஸ் பண்ணி உங்கள் பல்லையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த உணவுகள் மட்டும் இல்லாமல் உங்கள் பல்லையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து கேவிட்டிங்கிற ப்ராசஸ். அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் ஃப்ளாஸிங்கும் ப்ரஷிங்கும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சாப்பாடுக்கு அப்புறம் மவுத்தை ரின்ஸ் பண்ணணும். நல்லா வாயை கொப்பளிக்கணும் ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டதுக்கப்புறம். ஸோ that எங்கேயுமே அந்த சாப்பாடு உள்ளே ஒட்டிட்டு இல்லாமல் இருக்கணும். நைட் டைமில் முக்கியமாக ப்ரஷ் பண்ணணுங்கிறது ஏன் நான் சொல்கிறேன்னா, உள்ளே உங்களுக்கு வாய் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். நைட் டைமில் நீங்கள் அடிக்கடி தண்ணி குடிக்க மாட்டீங்க, உங்கள் வாயிலேருந்து எச்சி சுரக்கிறது கம்மியாயிரும். நம்ம சம்டைம்ஸ் ஒரு சில பேர் வாயை திறந்து வச்சு தூங்குவோம். ஸோ இதெல்லாமே சேர்ந்து உங்கள் வாயை வந்து ரொம்ப ட்ரை படுத்துறனால உங்களோட வாயில் இருக்கிற ஒரு செல்ஃப் கிளென்சிங் ஆக்ஷன், அதாவது எச்சி சுரக்கியோ தண்ணி குடிச்சு நம்ம வெளியேற்ற வெளியேற்றுற அந்த சாப்பாடை வந்து அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது நைட் டைமில். ஸோ அதெல்லாம் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் நைட் ப்ரஷிங் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். ஃப்ளாஸிங்கை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு